சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஓட்டி மயிலாட வந்தாலாம்.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னானா.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாலாம்.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தானா.
எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னடி, இப்ப எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி?
எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னடி, நீ எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி?
உன்னை பார்க்க ரொம்ப நேரம் மேடைக்குள்ளதான் நான் செல்லத்தான நோண்டிக்கிட்டு உக்காந்துருந்தண்டி. எத்தனை மணிக்கு உன்னை கூப்பிட சொன்னண்டி, நீ எத்தனை மணிக்கு என்ன கூப்பிட்டு இருக்கடி?
எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்ன.
எங்கடா அந்த கிறுக்கு முண்டை?
வாமா வாமா.
ராசாத்தி மனசுல இந்த ராதா ஒன்னு போத்தான், இந்த புள்ள மனசுல உன் புருஷே நினப்புத்தான்.
ஓஹோ.
நீங்க யாருங்க வந்தது வரது தேவையில்லாம கிறுக்கு முண்டா அப்படி இப்படின்னு திட்டிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு கெட்ட கோவம் வந்துரும். நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது. இந்த இடத்துக்கு வந்தா மரியாதையா பேசணும். நீங்க மரியாதை கொடுத்தீங்கன்னா நான் மரியாதை கொடுப்பேன். You respect, take respect. புரியுதா?
என்ன சொல்லிட்டேன்னு கோவப்படுறீங்க?
கிறுக்கு முண்டனா என்ன அர்த்தம்? கிறுக்கு முண்டனா என்ன அர்த்தம்? மரியாதை. நான் வந்து உங்ககிட்ட ஏதாச்சும் தப்பா தவறா பேசுனனா?
விளக்கம் இருங்க மேடம்.
பேசுனனா? நான் பேசுனனா? ஏன் நீங்க சொல்லுங்க, நான் தப்பா தவறா பேச, நான் தப்பா தவறா பேசுறேன்.
இவ்வளவு ரோஜப்பட்ட உம்பல ஏதாவது சத்துணவு பொறுப்பாளரை போக வேண்டியதானே?
ஏய்,
யாரை நக்கிறதுக்கு நாடகத்துக்கு வர்ற?
யா நீ யார நக்கிறதுக்கு இங்க வந்த?
ஒனேதான் ஒனேதான்.
நீ நக்கிட்டாலும் அப்படி புழு புழுன்னு தான் இருக்கு. போயா ஆளை பாரு, இவர் நக்க ஒன்னத்தான் ஒன்னத்தான் வந்திருக்காரு நக்கத்துக்கு. நீ இப்படி எல்லாம் பேசாதீங்க. NAKKU தான் சொல்லிட்டேன், என்னைய வம்புழுக்காதீங்க.
ஒள்ளி குச்சி உடம்பும் காரி, ஒட்டி கெட்டா உடம்பும் காரி, பாத்தில அடிச்சு என்ன சாச்சு புட்டா, ஆ ஆ ஆ முட்டாங்கண்ணி தொட்டு புட்டா, நான் செத்தே பொண்ணே.
முண்டா.
நீ காணாங்குளத்து மீன் உன்னை கடிக்க போறேன் நானு. நீ சமைச்சதும் இந்த மாமி வந்து ஒரு கடப்பாறை எடுத்து,
ஏய் ஏய், கனவில் சொல்லிச்சு தானங்க வரும்.
கடப்பாறை எடுத்து உன் சடங்குக்கு வயசுக்கு வந்தாலும் ஊத்துற தண்ணி அந்த குளிக்கல நிக்கணும்னு சொல்ல வந்தேன்.
அப்படி தெளிவா சொல்லுங்க. இப்படி மொட்டையா சொன்னா பயமா இருக்குல்ல. நான் ரொம்ப ரொம்ப சின்ன பிள்ளை, எனக்கு இந்த மாதிரி பேசுறதெல்லாம் பிடிக்காது.
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, ஏ பேரா பேரா அந்த தடியடு, ஏ தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, ஏ பேரா பேரா அந்த தடியடு, தாத்தா தடிய எடுக்கையில பொடிய பறக்க விட்ட தாத்தா.